அட கடவுளே இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு கடவுள் மேலே நம்ம வருத்தத்தை தெரிவிக்கிற மாதிரி இருக்குது இந்த சம்பவம். இது என்ன அப்படின்னா, விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் கோயிலில் வந்துட்டு இளையராஜா அவர்கள் வந்துட்டு அந்த திவ்ய பாசுரத்தை பாடி அவர் இமைத்த பாட பாடி முடிச்சுட்டு கருவூலத்துக்கு வந்து ஜிஆர் அவர்களோட போகும்போது கருவறையிலிருந்து அவரை வெளியே தள்ளுறாங்க. என்ன தள்ளுறாங்கன்னா, இங்கே நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அந்த காட்சியை வந்து பார்க்கவே முடியல. நம்ம இளையராஜா அவர்களே வந்து கடவுளாக பார்க்குறோம், அவருக்கு ஒரு இப்படி நிலையா? அப்போ பிறப்பால் குற்றமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பிறப்பை அடிப்படையாக வச்சு தான் இங்கே எல்லாமே செய்கிறாங்களா? ஒருத்தன் வளர்ந்துட்டான், அறிவு, சாதனை, படைப்பு, வாழ்ந்த முறை இதெல்லாம் எங்கே போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க வேண்டியிருக்குது. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய லைஃப் ஸ்பேனில் பார்த்தீங்கன்னா மிக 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 பெரிய லெவலில் மதிக்கத்தக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனிதன், மகான், கடவுள்னு கூட சொல்லலாம். வார்த்தைக்காக சொல்லணும்னா கடவுள் கூட சொல்லலாம். அப்படி யார் அப்படின்னா இளையராஜா அவர்கள் தான். ஏன் அப்படின்னா அந்த அறிவு சுரங்கம், அறிவு ஊற்று, அதை தாண்டி ஒழுங்கு, ஒழுக்கம், டிசிப்ளின். ஏன்னா ஒரு சினிமா அப்படிங்கிற ஒரு மட்டமான ஒரு கலாச்சாரம் உள்ள ஒரு இது ஒழுக்கத்துக்கு வந்து கேடு அப்படின்னா அது சினிமா துறை தான் மெயின். எது வந்து ஒழுக்கத்தில் ஒருத்தர் இருக்க மாட்டான். ஏன் சினிமாக்காரங்களை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்கன்னா ஒழுக்கத்துக்கு அங்கே இதே கிடையாது, ஒழுக்கங்கிற வேர்டுக்கே அர்த்தமே கிடையாது. அப்படி ஒரு இண்டஸ்ட்ரியில் மிக பயங்கர ஒழுக்கத்தின் இதாக இருக்கிற ஒரு அடிப்படையாக இருக்கிற கூடிய ஒரு ஆள், பேரு, புகழ், உலகளாவிய அறிவு, உலகளாவிய புற புகழ், பணம், எல்லா இடத்துலையுமே ரசிகர்களை கொண்டு அந்த பூமியில் வந்து எல்லா இடத்துலையுமே ரசிகர்கள், வெள்ளைக்காரன்லேருந்து கடைக்கோடி ஒரு தமிழன் வரைக்கும் வந்து புகழ்ந்து பாராட்டக்கூடிய ஒரு ஆளை ஒரு கடவுள் கருவறைக்கு போகிறத தடுக்கிறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருந்தது. அந்த அந்த சம்பவத்தை பார்க்குறது வந்து நான் அந்த மாதிரி பார்க்கல இளையராஜாவை. இளையராஜா வந்து மெடுக்கா, ஒரு கிரிப்பாக, ஒரு கம்பீரமாக இருக்கக்கூடிய ஒரு ஆள். அவரை வந்து கருவறையிலேருந்து தள்ளுறாங்க. அவர் தலை குனிந்து வெளியே வர்றாரு. அதை வந்து பார்க்கவே சகிக்கலை. ஸோ கடவுளே நீ இதை பார்த்துக்கிட்டு இருக்கியா? கடவுளை உன்னை துதித்து உனக்காக பாடலை பாடி உனக்காக வாழ்ந்து இந்த இசை சம்பவத்தில் வந்து தன்னை அர்ப்பணித்த ஒரு மனிதனை கடவுள் இப்படி தான் பார்ப்பாரா? இல்லை மனிதர்கள் தான் இப்படி பார்க்குறாங்களா? இது யாரை கோச்சிக்கிறது? இப்படி ஒரு சம்பவத்தை ஏன் கிரியேட் பண்ணணும்? கடவுளுக்கு ஏன் ஆசை இந்த மாதிரி வந்து இளையராஜா வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டுறது, தலை குனிஞ்சு நிப்பாட்டுறதுக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கோபமும் ஒரு வருத்தமும் இருக்குது இதில். இது சரி தவறுங்கிறது கிடையாது, அப்படி தான் இருக்குது. This is how this industry, this is how this culture எல்லாமே இருக்குது. கம்யூனிட்டியில் இப்படி தான் இருக்கிறோம். இது மிக பயங்கரமாக மாறணும். ஒரு பிறப்பின் அடிப்படையில் ஒரு மனிதனுக்கு மரியாதை, தகுதியை வந்து டிசைட் பண்ணவே கூடாது. அது அவன் வாழ்ந்த முறை, அவன் அறிவு, அவன் பெற்ற ஞானம், இதை இதை பத் இதை வைத்து தான் நீங்கள் ஒரு மனிதரை வந்து அ பார்க்கணுமே ஒழிய, மத்த எதன் அடிப்படையும் பார்க்கக்கூடாது. ஜென்ரலா பார்த்தீங்கன்னா, மனிதனால எல்லாரையும் ஒன்றா தான் பார்க்கணும். எதன் அடிப்படையிலுமே பிரிக்கக்கூடாது. இன் ஜென்ரல் சொல்றேன். அப்படியே பிடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கூட இப்படி தான் பிரிக்கணுங்கிறத நம்ம எல்லாம் வந்து கத்துக்கிட்டு இருக்கோம். அதை பழகிக்கிட்டு இருக்கோம், போயிட்டு இருக்கோம். இந்த ஜென்ரேஷன் வந்து இதுக்கெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளா இருந்துகிட்டு இருக்க டயத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து ரொம்ப ஹர்ட்டிங்கா இருக்குது. அதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ilayaraja அவர்கள் ட்வீட் பண்றாங்க. எப்படின்னா, இது வந்து எல்லாரும் தப்பு தப்பா வந்து சொல்லிட்டாங்க, நான் இதை வருத்தப்படல. ilayaraja அவர்கள் வருத்தப்படல. அவர் வந்து எப்பயுமே வந்து ஒரு அ விஷயத்தை கடந்து போகக்கூடிய ஒரு ஆள், அவருக்கு ஞானம் உள்ளவர்கள். ஆனா இந்த மக்களோ அவருக்கு அவர் மேல் பற்று கொண்ட பக்தர்கள் யாருமே வந்து அந்த மாதிரி கடந்து போக முடியாது இந்த சம்பவத்தை. ஸோ வந்து அதை அவர் சொல்லிட்டாரு, அதனால் நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க, அவருக்கே வந்து இதை பத்தி கவலை இல்லை, உனக்கு என்ன கவலை அப்படின்னு கேட்டீங்கன்னா அது சரியான பதில் கிடையாது. ஸோ இங்கே சொல்லக்கூடிய இஷ்யூ என்ன அப்படின்னா, அவருக்கு அவர் வருத்தப்பட்டார் தான் நான் வருத்தப்படணும் அப்படின்லாம் கிடையாது. அவருக்கு நடந்த ஒரு மிகப்பெரிய அஹ், தலைக்குனிவு வந்து எல்லாருக்குமே ஆன தலைக்குனிவு தான். இதை அப்படித்தான் பார்க்குறோமே ஒழிய அவர் வந்து அதை பற்றி பெருசாக எடுத்துக்கல, நீங்கள் வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. இதை வந்து அஹ், மிக வன்மையாக வந்து எல்லாருமே கண்ட கண்டிக்கிறாங்க. ஸோ இது என்ன சொல்ல து அஹ், சொல்ல வருது அப்படின்னா, ஒரு லாங் லிவிங்கில் ஒரு லெஜண்ட், ஒரு பெரிய படைப்பாளி வந்துட்டு அஹ், சில சர்க்கிள்களை சந்திக்க வேண்டியிருக்கும் நிலைமை நினைக்கிறேன். அது இது ஒரு சர்க்கிள்னு நினைக்கிறேன். ilayaraja அவர்களுடைய லாங் லிவிங்கில் இதெல்லாம் பார்க்க வேண்டி இருக்குது. ஒரு டைலாக் கூட நான் இன்னும் என்னெல்லாம் பார்க்க போறனோ அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு இன்னும் என்னெல்லாம் பார்க்க போறான்னு தெரியல. அவருடைய சாதனைக்கு முன்னாடி இந்த மாதிரி சோதனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அவர் கொஞ்சம் தைரியமாகவும், அவர் என்னதான் சொல்லியிருந்தாலும் ட்வீட் பண்ணியிருந்தாலும் அவருடைய ஆள் மனதில் பார்த்தீங்கன்னா அவர் கடவுள் மீது மிகப்பெரிய கேள்வி வைக்கத்தான் போறார். கடவுளுக்காகவே நான் வாழ்கிறேன், அவர் ஆன்மீகம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிளே வந்து அவர் தான். அவர் வந்து அவருடைய கோபம் அந்த கடவுளையே உழுக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. பட் இது வந்து அஹ், சரியா இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு.